பால்ராஜ், இந்த விஷயத்தை நாம அப்புறம் பேசினா என்ன?
ஏன் ஃபாதர் பயமா இருக்கா?
பயப்படாம என்ன பண்றது? மனுஷங்கிட்ட பேசலாம், இந்த காட்டு பையன்கிட்ட என்ன பேசுறது? இந்த நேரத்தில் அவனை ஊருக்கு அனுப்புறதை பத்தி பேசுறது நல்லது இல்ல.
இயேசுவுக்கு ஸ்தோத்திரம்.
இவ்வளவு அடியை வாங்கிட்டு சிரிக்கிறியா நீ? இப்ப தெரியுதா இந்த ஊர்க்காரங்கிட்ட விளையாண்டா என்ன நடக்குன்னு?
டேய், சீக்கிரமா உன் பொட்டி படிக்கலாம் எடுத்துக்கிட்டு இடத்த காலி பண்ணு. இனி நீ ஒரு நிமிஷம் இங்க இருக்கக்கூடாது.
அப்ப சிறுத்தை வந்தா
அந்த பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம். இங்க இருந்து போறதுக்கு உனக்கு எவ்வளவு பணம் வேணும்?
நான் போக மாட்டேன்.
போக மாட்டியா?
இனி இந்த ஊர்ல உன்னோட உதவி யாருக்கும் தேவையில்லை. இனிமே நீங்க இருந்தா உனக்கு யாரும் பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. என்னோட குடிசையிலே உன்னை தங்க வைக்க மாட்டேன்.
நீ போகாட்டி இந்த ஊருக்காரங்களை அடிச்சு கொன்னுருவாங்க.
என்ன வேணா செய்யுங்க, நான் போறதா இல்லை.
யாரது?
சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமா? காலையிலேருந்து வெறும் வயிறு, பசி தாங்க முடியல.
நீ சாப்பிடலன்னு யார் அழுதா? போ இங்க இருந்து பொறுக்கி.
என்னக்கா? யாருக்கா?
அவன்தான் அந்த சிலுவை.
ஏய், அந்த புறம்போக்கு எங்கே வந்துட்டானா?
வேண்டாம், நீ போக வேணாம், அவன் போயிட்டான்.
கையும் காலையும் அடிச்சு உடைச்சிருக்கணும்.
அதெல்லாம் அவனுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்ல வக்கீலு. எலும்பு கூடனதுக்கு அப்புறம் மறுபடியும் அவன் வேலையை காட்டுவான்ல. ஆனா எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான் வக்கீலு. அன்னைக்கு அவன் மேல வீசின கல்லுல ஒண்ணு என் மேல பட்டிருந்தாலும் இன்னைக்கு என்ன உயிரோட பாத்துருக்க முடியாது.
நடக்கிறது பறக்கிறது எல்லாம் தின்னா அப்படித்தான் இருப்பான் அவன். டீ குடிங்க. பார்த்தா தெரியலனாலும் ஆளு ரொம்ப ஸ்ட்ராங்கு. தோ வந்துட்டானே.
ஒரு டீ கொடுங்க.
கொடுக்க முடியாது.
கொஞ்சம் சுடுதண்ணியாவது கொடுங்க.
கொதிக்கிற தண்ணியை மூஞ்சில ஊத்திடுவேன். பேசாம போயிடு. போடான்னு சொன்னா போக மாட்டியா?
முதல்ல நாய் அந்த பக்கம் கூட்டிட்டு போயா.
நாய் அப்படியே லெஃப்ட்ல கூட்டிட்டு போயிடு. போயிடு.
போயா போன்னு சொல்றல போ.
கைசர் வா.
ரெண்டும் மிருகம், ரெண்டுத்துக்கும் புத்தி கிடையாது.
உனக்கு இருக்காயா முதல்ல?
ரொம்ப அடிச்சிட்டாங்கல்ல?
அது பரவாயில்ல, கல்லால் அடிச்சது தான் தடுக்க முடியல.
ஏதாவது சாப்பிட்டியா? பச்சை தண்ணி கூட உனக்கு கொடுக்க கூடாதுன்னு பஞ்சாயத்துல சொல்லிட்டாங்க.
அப்புறம் எது கொண்டு வந்த?
என்னால உன்னை இந்த நிலைமையில விட முடியல.
எதுக்கு இதெல்லாம்? நீ யாரு? என் கூட பிறந்தவளா?
இந்தா சாப்பிடு.